திருவண்ணாமலை மஹாதீபம் என்றால் என்ன? திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் வருடந்தோறும் கார்த்திகை மாதத்தில் நவம்பர் டிசம்பர் நடைபெறும் மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்ச்சிதான் மஹாதீபம். இது சிவனின் அருளின் வெளிப்பாடு, அக்னிலிங்கம் என நம்பப்படுகிறது. மஹாதீபம் எப்போது ஏற்றப்படுகிறது? கார்த்திகை மாத பூர்ணிமா முழு நிலா நாள் அன்று மாலை 6 மணியளவில் சூரியாஸ்தமனத்திற்கு பிறகு கோபுரத்தின் மேலே ஏற்றப்படும் பார்வை தீபம். கோவில் உள்ளே காணப்படும் தீபம் மற்றும் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபம் இரண்டும் ஒரே நேரத்தில் ஏற்றப்படும். தீபம் எப்படி தயாரிக்கப்படுகிறது? தீபத்திற்காக ஒரு பெரிய பாத்திரம், கொப்பரை பயன்படுத்தப்படுகிறது. அந்த பாத்திரம் சுமார் 4 அடி உயரம், 4 அடி அகலம் இருக்கும். அதில் 2 அடி அளவிற்கு நெய் கொப்பரை நிரப்பப்படுகிறது. சுமார் 2000 லிட்டர் நெய் வரை தேவைப்படும். அதற்கான விளக்கத்தூண், காட்டுத்துணி சுமார் 2 அடி அகலமும் 35 அடி நீளமும் இருக்கும். தீபம் ஏற்றப்படும் முறை. இந்த கொப்பரை அருணாச்சல மலையின் உச்சியில் ஆனந்த தாண்டவம் செய்யும் சிவனுக்காக வைக்கப்படுகிறது. கோவில் உள்ளே உள்ள தீபம் ஏற்றப்படும் நேரத்திலேயே மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படுகிறது. இதன் ஒளி சுமார் 40 முதல் 50 கிலோமீட்டர் தூரம் வரை காணப்படும். ஆன்மீக அர்த்தம். திருவண்ணாமலை மலைதான் சிவன் என நம்பப்படுகிறது. தீபம் ஏற்றுவது என்பது அறிவின் வெளிச்சம் மூலம் அறியாமை இருளை நீக்குவது என்பதை குறிக்கிறது. இதனால் மனிதனின் பிறவி துன்பங்கள் நீங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. பக்தர்கள் பங்கேற்பு. வருடா வருடம் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கூடி கிரிவலம், மலை சுற்றுதல் செய்கின்றனர். அவர்கள் அந்த தீபத்தின் ஒளியை பார்த்து தங்கள் வாழ்க்கையில் ஒளி புகட்டச் சிவனை வேண்டுகிறார்கள். சிறப்பு தகவல். தீபம் ஏற்றும் மரபு பரம்பரை வழியாக தொடர்கிறது. தீபத்தை ஏற்றும் பொறுப்பு தீபதார குடும்பம் எனப்படும் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தினர் கையில் உள்ளது. தீபம் ஏற்றப்பட்டதும் அருணாச்சல ஹரா ஹரா என பக்தர்கள் முழங்குவார்கள்.